அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சுவையான இட்லி மாவு போண்டா செய்யலாங்க. இட்லி மாவு போண்டா செய்யறதுக்கு நம்ம இட்லிக்கு புளிக்க வச்சு எடுத்து வச்சுருப்போம் இல்லையா, அந்த புளிச்ச இட்லி மாவு உங்களுக்கு எவ்வளோ போண்டா தேவையோ அவ்வளோ இட்லி மாவு எடுத்துக்கோங்க. இதுக்கு புளிச்ச இட்லி மாவு தாங்க நல்லாயிருக்கும். நம்ம அரைச்சதுமே செஞ்சோம்னா அது ஹார்டாக இருக்குங்க. பச்சரிசி மாவு, கொத்தமல்லி, வெங்காயம், பச்சை மிளகா, கடலைப்பருப்பும் பாசிப்பருப்பும் கழுவி ஊற வச்சு வச்சுக்கோங்க. இப்போது இந்த இட்லி மாவில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கோங்க. சின்னதாக கட் பண்ண பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. கழுவி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா கடலை பருப்பு, பாசிப்பருப்பு, அதையும் சேர்த்துக்கோங்க. பச்சரிசி மாவு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மாவு நல்லா கலந்தாச்சுங்க. ஒரு கடாய் சூடு பண்ணி அதில் நம்ம தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். போண்டா சுட தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. இப்போ மிதமான தண்ணிலே இருக்கட்டும். நம்ம போண்டா சின்ன சின்னதாக போடலாம். இட்லி மாவுலேயே உளுத்தம்பருப்பு, அரிசி எல்லாம் இருக்கிறதுனால இந்த போண்டா சாஃப்டாக இருக்குங்க. உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. மாலை நேரத்தில் பசங்க ஸ்கூல் விட்டு வந்ததும் இது செய்து கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. அரிசி மாவுக்கு பதில் கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். நம்ம பஜ்ஜி எல்லாம் செய்வோம் இல்லையா, போண்டாலாம், அந்த மாவு கூட சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து மெதுவாக திருப்பி போடுங்க. நம்ம சேனலில் பாசிப்பருப்பு போண்டா செஞ்சுருக்கோம், ராகி போண்டா செஞ்சுருக்கோம். இன்றைக்கி இட்லி மாவு போண்டா செஞ்சுருக்கோங்க. ராகி போண்டா, பாசிப்பருப்பு போண்டா லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேன், அதையும் செய்து என்ஜாய் செய்யுங்க. ரெண்டு பக்கமும் கலர் மாதிரி நல்லா செவந்து வந்துருச்சுங்க. இப்போ இந்த போண்டா சாப்பிட தயாராகிடுச்சு, எடுத்துடலாம். மொறு மொறு இட்லி போண்டா தயார். நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
I know gold is not in her. She's a diamond.